வணக்கம், நான் உங்கள் SUYAMBU VELAN. நீங்கள் எவ்வளவுதான் நேர்மையானவராக இருந்தும், நீதிமானாக இருந்தும், பக்திமானாக இருந்தும் அதிகம் சோதனைக்கு ஆளாக்கப்படுகிறீர்கள் என்றால் அது இறைவன் உங்களுக்கு வைக்கக்கூடிய தேர்வு பரீட்சை என்று நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டும். பொதுவாக ஜோதிட சாஸ்திர விதி என்ன சொல்கிறது என்றால், செய்யும் வினைபோகமே ஒரு தேகம் என்கிறது ஜோதிட சாஸ்திர விதி. அதாவது முன் ஜென்ம கர்ம வினையினை கழிக்கவே இந்த ஜென்மத்தில் அதிகமான சோதனைக்கு நீங்கள் ஆட்படுத்தப்படுகிறீர்கள். அதாவது நீங்கள் உங்களுக்காக வாழ முடியாத சூழல், பிறரின் சூழ்நிலைக்காக நீங்கள் உங்களை மாற்றிக்கொண்டு அவர்களுக்காக வாழக்கூடிய சூழல். அடுத்ததாக அதிகம் நம்பியவர்களால் ஏமாற்றம். நீங்கள் யாரையெல்லாம் அதிகம் நம்புகிறீர்களோ, யாரெல்லாம் உயர வேண்டும் அவர்களுக்கு நீங்கள் படிக்கட்டாக இருந்து அவர்களை உயர்த்தி அழகு பார்க்கிறீர்களோ அவர்களெல்லாம் உங்களை ஏமாற்றக்கூடிய சூழல். இப்படியான இடர்பாடுகள் இருந்தாலும் வறுமையிலும் நீங்கள் நேர்மை, உங்களுக்கு வறுமையிலும் நேர்மை, ஆன்மீக மனம், அதாவது இறையை பற்றி சிந்திக்கக்கூடிய மனம் இருக்குமேயானால் நீங்கள் பிறவி என்னும் பெருங்கடலை கடந்து இறை நிலையை அடையக்கூடிய உன்னதமான பரீட்சைக்கு இப்பொழுது ஆளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். எனவே நீங்கள் சோதனைகளை கடந்து இறை திருப்பாதங்களை அடைவீர்களாக. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.